அஸ்ஸலாமு அலைக்கும். கொசு தொல்லை தாங்க முடியல இந்த சீசனில், என்ன பண்ணுறது? அப்போ கொசு வராத அளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கொசு வலை தான் அடிக்கணும். இந்த கிரில் கேட்டுக்கு கொசு வலை அடிக்கணும்னு கார்பெண்டர்ஸை கூப்பிட்டு கேட்டேன். அவங்க வந்து பார்த்துட்டு இதில் வந்து கொசு வலை பண்ண முடியாது பாய், இதில் வந்து ஃப்ரேம் பண்ணணும், உட்டில் ஃப்ரேம் பண்ணி தான் பண்ண முடியும், அதுவும் இந்த கேட்டுக்கிட்ட வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகலை. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம இதுக்குன்னு விளம்பரம் பண்ணுறாங்கல்ல கொசு வலைக்கு உள்ள அட்வர்டைஸ்மெண்ட், அதை பார்த்து நம்ம கால் பண்ணால் அவங்களும் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. வந்து எஸ்டிமேட் கொடுத்தாங்க. எஸ்டிமேட்டை பார்த்தீங்கன்னா அன்பிலீவபிள், நம்பவே முடியாது அந்த மாதிரி எஸ்டிமேட். என்னங்கிறீங்களா, இந்த ஏரியா இந்த ரெண்டு டோருக்கு இந்த சைடில் ஒரு ஸ்லாப் மேலே உள்ளதுக்கு போடுறதுக்கு எட்டாயிரரூபா பட்ஜெட். இந்த கிரிலோட விலையே எட்டாயிரரூபா தான் இருக்கும். ஆனால் அவங்க கொசு விலைக்கு எட்டாயிரரூபா. யாராவது கொசு விலைக்கு போய் எட்டாயிரரூபா தேவை, நமக்கு தேவை கொசு வரக்கூடாது. நார்மலாக இந்த மாதிரி அப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு ஒட்டுற மாதிரி உள்ளதே வேணும்னு எதிர்பார்த்தோம். இது போட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா, அதை சொல்ல வந்தேன். இதெல்லாம் பார்த்து முடிஞ்சாச்சு. அடுத்து என்ன ஐடியா பண்ணோம், சரி ஆன்லைனில் போடலாம், அமேசான்லாம் கம்மியாக தான் இருக்குது, அதெல்லாம் போடலாம்னா அதில் மெஷர்மெண்ட் எடுக்கிறது பெரிய டாஸ்க். நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்தால் தான் கரெக்டாக செட் ஆகும். அதனால் வந்து அதுவும் ஃபெயிலியர், ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறம் ஒரு நண்பர் சுபைருங்கிறவர், ஆர்எஸ் மங்கலம் சேர்ந்தவர், ராம்நாத் டிஸ்ட்ரிக்டாரங்க, ஃபோன் பண்ணி சொன்னாப்புல, பாய் இந்த மாதிரி போட்டிருந்தீங்களா பாய், உங்களுக்கு கொசு வலை தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் வந்து பண்ணேன். ஃபஸ்ட்டு அவர் வந்து நம்ம கேட்டு நம்மளுடைய எக்ஸ்பெக்ட் பண்ணது எப்படின்னா வந்து இந்த மாதிரி டோரில் ஃபிட் பண்ணி தேவைப்பட்டால் இதை ஒட்டியிருக்கணும், தேவைப்படலைன்னா இப்படி ரிமூவ் பண்ணுற மாதிரி பண்ணணும்னு சொன்னேன். ஓகே பாய் பண்ணிடலாம் சொன்னார். உடனே மெஷர்மெண்ட்லாம் பண்ணார். பண்ணிவிட்டு அவர் கொடுத்த அமௌண்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாய். எஸ்டிமேட் போட்டவங்க எட்டாயிரரூவா, ஃப்ரேம் அடிக்க சொன்னாங்க பத்தாயிரரூவா, அதெல்லாம் நிறையா வந்துச்சு. இது வந்து வெறும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. சரின்னு சொல்லி உடனே அவங்க வந்து ரெண்டு அவர் சொன்னார். அவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஆர்எஸ் மங்கலத்துக்காரங்க. அவங்க வந்து எஸ்டிமேட் கொடுத்தாங்க, பாய் ஏதாவது ராம்நாட்டில் வேலை இருந்தால் வந்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. இல்லை உங்களுக்காக தனியாக பண்ணுறா இருந்தால் இரநூறு எக்ஸ்ட்ரா வருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பண்ணுங்க சொன்னேன். வந்து பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாங்க.
இந்த கதவு கீழே ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் இருந்தது. அதை எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு பாருங்க, சூப்பராக. அவருடைய ஃபினிஷிங் தான் பக்காவாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இதை விட இன்னும் அவங்க வந்து ஸ்லைடிங் டோரு, அப்புறம் வந்து ஓப்பன் டோரு, அந்த மாதிரி நிறைய சிஸ்டம் வச்சுருக்காங்க. இந்த கொசுவலை பண்ணுறதுலேயே நிறைய மெட்டீரியல்ஸ் வைக்கிறாங்க. அதை விண்டோஸ் போடுறது, மெயின் டோர்லேருந்து ஆஃப் டோர் பண்ணுறது எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த கீழே உள்ள நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் உங்களுக்கு வீடியோ அனுப்புவார். அதே மாதிரி ஃபோட்டோஸ் அனுப்புவார். நீங்கள் அதை பார்த்து கான்டாக்ட் பண்ணிங்க. RAMNATHAPURAMத்தில் ரொம்ப டெட் சீப்பாக பண்ணி கொடுக்குறாரு. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அவங்களுக்கு. நம்ம அது மாதிரி பண்ணனால தான் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, பெர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது ஃபினிஷிங்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து முடியாது, செய்ய முடியாது, மாட்டேன்னு சொல்கிறதுக்கு அவங்க சரியான ஒர்க்கர்ஸ் கிடையாது. வந்து பார்த்துட்டு முடியும்னு சொல்கிறாங்கல்ல, we will do it அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் பெஸ்ட் சாய்ஸ். அதனால் வந்து பார்த்து ஒரு தகவல் கூட சொல்ல வந்தவங்க ஃபர்ஸ்ட் நம்ம கூப்பிட்டவங்க கூட எப்படி சொன்னாங்கன்னா வந்து இதா பா, இது முடியாது பா, இது ஸ்டீல் கிரில்லு, இது கிரில்ல பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்துட்டு அமௌண்ட் செய்யலாம், ஆனால் எட்டாயிரம் பத்தாயிரம் சொன்னாங்க. அந்த ரெண்டையுமே வேணாம்னு சொல்லியாச்சு. இவர் வந்து பண்ணி கொடுத்தாரு, பக்கா பண்ணி கொடுத்தாரு. அதனால் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொசு வலை சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி அவரை பண்ணுங்கள். அவங்க எல்லாம் பக்கா பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ கொசு தொல்லை அதிகமாக இருக்கனால நமக்கு தேவை கொசு உள்ளே வரக்கூடாது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தால் போதும், அவ்வளோதான் நம்ம கான்செப்ட். ஓகேவா? நண்பர்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறக்காமல் நம்மளுடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.